கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி நைட்டு சந்திர கிரகணம். சந்திர கிரகணத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கோம். நல்லா இல்லைன்னா பரிகாரம் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சு நாளை காலை, அதாவது எப்படி சொல்லலாம், எட்டாம் தேதி காத்தால குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் சாப்பிடணும், மற்ற விஷயங்கள் செய்யணும். கர்ப்பிணி பெண்கள், பெரியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வெளியே சுத்தாம நைட் நேரம் வெளியே சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஸோ அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் என்னன்னா எட்டாம் தேதியிலிருந்து நாளானைக்குலேருந்து மகாலய பட்சம் ஆரம்பம். பதினைந்து நாட்கள், ஃபிஃப்டீன் டேஸ் டில் மகாலய அமாவாசை வரைக்கும் மகாலய பட்சம். அப்படின்னா என்ன? பொதுவா அமாவாசை அன்னைக்கு வீட்டில் பெரியவங்களுக்கு நம்ம பித்ரு காரியங்கள் செய்வோம், தர்ப்பணங்கள் செய்வோம். மகாலய பட்சத்துல பொதுவா மூன்று தலைமுறை, அப்பா, தாத்தா, முத்தாத்தா. அப்பா இருக்கும் பட்சத்தில் தாத்தா, அவரோட அப்பா, அவரோட அப்பா, அவர்களுக்கு நம்ம தர்ப்பணங்கள் செய்வோம். மகாலய பட்சத்துல பார்த்தீங்கன்னா டோட்டலா ஏழு தலைமுறை எல்லா பித்ருக்களும் பூமியில் தான் இருப்பார்கள். உங்களை ஆசீர்வதிக்கப்பார்கள். ஆக உங்களை ஆசீர்வாதம் செய்யறதுக்காக இங்கே தான் இருப்பாங்க. அதனால முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி சார்ந்த தர்ப்பணங்கள் கரெக்டாக பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு குழந்தை பிராப்தம் ஆகும், கல்யாணம் நடக்கும், நம்ம என்ன வேணுமோ எப்படி வேணுமோ எல்லாமே கரெக்டாக நடக்கும். நான் சொல்ல வேண்டிய கடமை நான் சொல்லிட்டேன். பண்றவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம், அவ்வளவுதான். உங்க பசங்க உங்களை பார்த்து கத்துப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பெரிய பெரிய கிரகங்கள்லாம் ஒன்றும் பெயர்ச்சிலாம் ஒன்றும் கிடையாது. கும்பம், மீனம், ரிஷபம், மேஷம் இந்த நாலு இடத்துல தான் வந்து சந்திரன் சஞ்சாரம் செய்வார். அதை வச்சுதான் பலன்லாம் இப்போ சொல்லணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு நன்னா இருக்கு, அப்படின்னு சொன்னா கடகம், விருச்சிகம், மீனம் எவ்வளவோ பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்லைங்கிறது தான் உண்மை. பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்கள்ல பொதுவாகவே மேஷம், சிம்மம், தனுசு கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் வீட்டில் விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைமைகள்ல கும்பம், மிதுனம், துலாம் இருக்க போறாங்க. ஓவரால் பார்க்கும்போது இந்த வாரத்துல பெரிய ஒரு மாற்றங்கள், பெரிய ஒரு சம்பவங்கள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பட் ரியாலிட்டி என்னன்னு சொல்லிடுறேன். சூரியன், புதன், கேது இதெல்லாம் பொதுவாக கிரகங்கள் சேரும் பொழுது கடுமையான நில நிலநடுக்கங்கள் பல இடங்கள்ல நடக்கும். Including Taiwan, Thailand, Indonesia, Bali, Sumatra, இந்த மாதிரி அடுத்த பதினைந்து நாட்கள்ல, இன்ஃபேக்ட் சொன்னா ஒரு மாசம் எடுத்துக்கலாம், நிறைய நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்னொன்னு, இந்த சனி வக்கரம் பெற்ற டேட்ல இருந்து நானும் பார்த்திருக்கேன். அதாவது பொதுவாகவே நம்ம ஒரு பார்ட் ஆஃப் அ டைம் பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும், உங்க நோய் தொற்று ஏற்படும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா கரி இப்ப ரீசெண்டா கேரளால வந்து அமீபானால ஏற்படக்கூடிய விளைவுகள், மூளை சாவு ஏற்படுறதுன்னு சொல்லி இப்ப ரீசெண்டா பாக்குறோம். அதனால அந்த கிரகங்கள் அப்படி வேலை செய்யும் பொழுது கண்டிப்பா அதோடைய தாக்கங்கள் இருக்கும். அது வேற விதமான தாக்கமா இருக்கும். அது பேர் சொல்ல தெரியாது, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் இந்த ஜாதகத்தின் பிரகாரம், கோச்சாரத்தின் பிரகாரம் இருக்க போது. அதே மாதிரி எப்படி பார்த்தாலும் இன்னியும் ஒரு ஒரு ஒன்றரை மாசத்துக்கு இந்த நாய் தொல்லை தீராது. நாய் தொல்லை பயங்கரமா இருக்கும். இதை முடிச்சு கட்டாம நம்மளை விடமாட்டாங்கிற மாதிரி நாய்கள்லாம் படையெடுத்து கிளம்ப போகுது. பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக பன்னெண்டு பதிமூணு இருக்க போறது, பார்த்துக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வாரங்க. நிறைய முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. சண்டை சச்சரவுகள்ல இருந்து வெளியே வருவீங்க. மன சங்கடங்கள்ல இருந்து வெளியே வருவீங்க. வேற ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணுவீங்க. உடம்பு லைட்டா டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் செட்டில் ஆகும். பொதுவா இந்த மாதிரி வாரங்கள்ல நீங்க எடுக்க காரியங்கள் எல்லாமே நல்லபடியா ஜெயிக்கும். பொருளாதாரத்துல கிடுகிடு என்ற முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நல்ல சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. மிக முக்கியமாக பன்னெண்டு பதிமூணு மட்டும் சில குழப்பங்கள்லாம் வரும். அது மூத்த பெண்களால் ஏற்படும். பெருசா கண்டுக்காதீங்க, சரியா போயிடும். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் தெய்வம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு நாள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த ரெண்டு நாள்? பன்னெண்டு பதிமூணு. பயங்கர டென்ஷன், எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர், பணம் காணாம போறது, பணம் கொடுக்கறது, எங்கேயாரும் மாட்டிக்கிறது, லைட்டா ஹெல்த் காம்ப்ளிகேஷன் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும் சரியா இல்லை. அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். புரியாது, மற்றவங்க சொல்றதே புரியாது. அவங்க அவங்க ஒன்று சொன்னா நம்ம ஒன்று செய்யறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் எப்படி பார்த்தாலும் மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய வாரமா இருக்கும். ஏன்னா ஏழாம் தேதியிலிருந்து பதினொன்னாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டாப் கிளாஸா இருக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும், தொழில் ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும், பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும், வரவேண்டிய பெரிய விஷயம்லாம் வரும், வெளியூர்லேருந்து வர வேண்டியதெல்லாம் வரும், ஆன்மீக எண்ணங்கள் மிகப்பெரிய அளவுல ஜெயிக்கும். உடம்பு பாதிப்புகள் வீட்டுல மாமாவுக்கோ அப்பாவுக்கோ ஏதாவது நடந்தா கூட அது சரியா போயிடும். நிறைய மனசங்கடங்கள் தீரும். மெயினா வரவேண்டிய லோன் வரும். செம்மையா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆனந்தம், பேரானந்தம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் மெயினா பிரயாணங்கள்ல இந்த வாரம் கவனமா இருக்கணும். கிரகண தோஷம் வேற இருக்கிறது. அதனால மெயினா யூஎஸ், கனடா இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கண்டங்கள் இருக்கு. அதே மாதிரி வான்வெளி பிரயாணம், விண்வெளி பிரயாணம், அதாவது ஃப்ளைட்ல போறது, வண்டி வாகனங்கள்ல போறது, இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஸ்கூல் வேன் இது எல்லாத்துலயும் கொஞ்சம் ஆபத்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்து கிரகண தோஷத்தினால எப்படி பார்த்தாலும் வரக்கூடிய ஏழாம் தேதியிலிருந்து ஒரு இருபது நாளைக்கு சரியா இல்லை. ஸோ பார்த்துக்கணும். நிறைய இடங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான வாரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனை ஓடிட்டு இருந்தது, கேஸ் ஓடிட்டு இருந்ததுன்னா முடிஞ்சிடும். கோவில் சம்பந்தப்பட்ட கேஸ் ஏதாவது ஓடிட்டு இருந்ததுன்னா முடிஞ்சிடும். வரவேண்டிய பணம் ஏதாவது வரணும்னா முடிஞ்சிடும். எந்த விஷயத்த ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருக்கோ அந்த விஷயம் டப்புன்னு முடியும். தெய்வீக ஆற்றல் ரொம்ப அதிகமா இருக்கும். அறிவுரை சொல்லக்கூடிய வகையில நீங்க நிறைய பேர் மாறுவீங்க. நிறைய பேருக்கு புதிய தொழில், புதிய வேலை அமையும். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் பெரிய அளவுக்கு ஜெயிக்கும். லாபங்கள் நிறைந்த வாரமாக கண்டிப்பாக இருக்கப்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் காஷனா இருக்கணும். அது பத்து பதினொன்று இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் வேலையில செம மண்டைகிடியா இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பயமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரயாணங்கள்ல மட்டும் கவனமா இருங்க. அவ்வளவுதான் சமாச்சாரம். மிதுனம், துலாம், கும்பம் மூணுமே பிரயாணத்தில் கவனம் தேவை. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயின் விஷயம், விபரீதமான விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். நல்ல பணம் வரும், ஹெல்த் நல்லா இருக்கும், பெண்களுடைய ஆதரவு பயங்கரமா இருக்கும். வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு சக்சஸ், பொருள் சேர்க்கை ஏற்படும். இதெல்லாம் பெரிய ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கும். பொதுவாகவே பெண்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டுன்னு சொல்லலாம். சுப விரயங்கள் மிக அதிகமாக ஆகும். அதுவும் பன்னெண்டு பதிமூணு இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் மெயினாக செலவுகளை பார்த்துக்கணும். பொருளாதாரத்துல நல்ல கவனமாக இருந்து ஒரு விஷயத்தை செய்யணும். கட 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 கடன்னு லாபங்கள் கொடுக்கும். பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பீர்கள். பெண்கள், மூத்த பெண்களுக்காக கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. பெருசா நெகட்டிவ்னு சொல்றதுன்னா ரெண்டு நாள், ஏழாம் தேதி எட்டாம் தேதி, இந்த ரெண்டு நாள் மட்டும் எச்சரிக்கை எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது ஹைட்ஸ்லலாம் போகும்போது கவனமா இருக்கணும். மொட்டை மாடிக்கு போனேன், எட்டி பார்த்தேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. இதை மாதிரி பாருங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. அரங்கநாதன் வழிபாடு சக்சஸை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது எண்பது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. வேலையை விட்டுறலாமா அப்படின்னு தோணும். போதும் போதும் நான் பண்ணது போதும்னு தோணும். அது மெயினாக system, I T, software, communication, designing, government எம்ப்ளாயிஸ்க்கெலாம் பயங்கர ப்ரெஷர் பார்ப்பீங்க. இந்த வாரம் மட்டும் கிடையாது, அடுத்த இன்னொரு ஆ இந்த வாரம் எண்டு வரைக்கும் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பெருசாக நெகட்டிவாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. டக்கு டக்குன்னு நெக்ஸ்ட் லெவல் போயிடுவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கணவனாக இருந்தால் மனைவி உத்தியோகத்தை பார்த்துக்கணும், மனைவியாக இருந்தால் கணவருடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். மிகப்பெரிய வெற்றி, ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கு வருது. நிறைய வார் வாய்ப்புகள் நமக்கு தட்டி போயிட்டு இருக்கேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. ஏதாவது விஷயம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். நிம்மதியோட எந்த விஷயத்த செய்தாலும் பெரும் செம்மையா இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அவசரப்பட்டு ஏதாவது முடிவுகள் எடுத்தோம்னா தப்பா போயிடும். எல்லாத்துக்கும் கேள்வி கேட்குற மாதிரி, எல்லாத்துக்கும் நம்ம என்ன என்னன்னு ஒரு ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பார்த்துங்க. பெருசாக நெகட்டிவ்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய பிளட் ஃப்ளோ நல்லா இருந்ததுன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ என்ன பண்ணணும், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாக் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. மெயினாக சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு அடிக்கடி சென்று வருவது, பச்சை யூஸ் பண்ணுங்க எப்பவுமே, நல்லா சக்சஸ் கொடுக்கக்கூடிய. நிறைய பேருக்கு கடகடகன்னு பண வரவுகள் தாராளமா இருக்கும். பெரிய ஏற்றங்கள், மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. விற்காத பல விஷயங்கள் இந்த வாரம் எண்ட்ல வித்துருவீங்க. பன்னெண்டு பதிமூணு இந்த ரெண்டு நாட்கள் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும், சுபிக்ஷத்தை கொடுக்கும், தாராளமான பண வரவுகளை கொடுக்கும், லாபங்களை நிறைய கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியை சாமர்த்தியமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏற்படும். பொருள் சேதம் எதுவுமே கிடையாது. நீங்க எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிச்சிடுங்கிற மாதிரி இருக்கு. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள் கண்டிப்பாக வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா போகணும். ஏன்னா சனி செவ்வாய் காம்பினேஷன் பொதுவாக கன்னிக்கும் மீனத்துக்கும் பிரச்சனை தான். அதான் சொன்ன, மீனமும் சரி கன்னியும் சரி இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதுவும் இந்த ஒரு வாரத்துல மிக முக்கியமா வண்டி வாகனங்கள்ல மட்டும் கிடையாது, இந்த நாய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா சித்திரை நட்சத்திரத்திலேயே செவ்வாய் போறது, சனி உத்திரட்டாதி. ஸோ பேசிக்கலா சனி செவ்வாய் காம்பினேஷன் கிரகங்கள்ல மட்டும் கிடையாது, நட்சத்திர ஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால தயவு செய்து கொஞ்சம் ஜந்துக்கள்ல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கிறது நல்லது. மற்றபடி பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை. நிறைய பேருக்கு பதவிகள் வரும். பெருசா எட்டாத பல உயரங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய குபேரஸ்தானமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மட்டுமே. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகள் பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். ஏதோ பெருசா பண்ண போறோம்னு நினைச்சிட்டு போய் எங்கேயாவது மாட்டிக்க கூடாது. இந்த டைம் பீரியட்ல ஹெல்த்ல கவனமா இருக்கணும். எதுலையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது தவிர்க்கிறது நல்லது. தொழில், வேலை, அந்தஸ்து நல்லா இருக்கு. எந்த விஷயத்துக்காக எவ்வளவு நாள் ட்ரை பண்றோமோ அந்த நிமிஷம் நல் கண்டிப்பா சரியாகும். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், புதிய தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள். நம்ம மனசு எப்படி இருக்கோ அந்த மாதிரி எல்லாமே கரெக்டா செட் ஆகிடும். நல்ல ஏற்றங்கள், அபாரமான சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு வாரமா இருக்கப்படுது. இந்த ஒரு காலகட்டங்கள்ல பொதுவாகவே எந்த விஷயத்தை தவிர்க்காம கரெக்டா முடிச்சா போதும், ஜெயிச்சிருவீங்க. இந்த விஷயம் வந்து வண்டி வாகனங்கள்ல மட்டும் இந்த வாரம் மெயினா பன்னெண்டு பதிமூணு ரொம்ப கவனமா இருக்கணும். அம்மா, பெரியம்மா, மூத்த பெண்கள் இன் எனி ஃபார்ம் அவங்கனால ஒரு தகவல், ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் கவனமா இருக்கணும். செலவுகள் மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்புமே கிடையாது. சூப்பரா ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்க பாக்கியத்திலே குரு உட்கார்ந்துருக்காரு. அதனால அவர் நிறைய நல்ல விஷயங்களை டக்கு டக்குன்னு முடிச்சு விடுவார். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபது எழுபது.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. வெளியூர் வெளிநாடு பிரயாணம் போனவங்க போறணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும். தெரியாத ஒரு ஒரு சில நபருக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம்னு போய் லாஸ்ட்ல மாட்டிக்கிற மாதிரி இருக்கு. ஆசை காட்டி மோச போவது, பேராசைப்படுவது, இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கங்க. கண்டிப்பா டாக்குமெண்ட் இஷ்யூ வரும். வீட்டுக்கு ஏதாவது ஒரு மெமோ வரும், ஏதாவது ஒரு எப்படி சொல்லலாம் ஒரு நோட்டீஸ் கூட வரக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம ஹேண்டிலபிளா இருக்கும். எதா இருந்தாலும் கொஞ்சம் பேசி முடிச்சுக்கிற மாதிரி சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். எதுவுமே தூக்கி சாப்பிட்ற மாதிரி பிரச்சனைலாம் வராது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான வாரம். எல்லா விதத்திலுமே நமக்கு லாபங்கள் கிடைக்கும், சந்தோஷம் உண்டு. முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தட்டி போயிட்டு இருந்தா அதுவுமே கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர் வேலையை விட்டு புது வேலைக்கு போவீங்க. வேலையில கடுமையான ப்ரெஷர் உங்க பாஸ்க்கு கொடுப்பார், இல்லை ஏதாவது ஒரு சர்ச்சையில உங்க பாஸ் மாட்டுவார். அதனால வந்து உங்களுக்கும் சேர்ந்து வேணாம் எனக்குன்னு சொல்லி நீங்களே டீசெண்டாக வெளியே வந்துடுவீங்க. நல்லாவே போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில கூட நீங்க வேணான்னு வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மிகுந்த லாபத்தை பார்க்கக்கூடிய ஸ்தானம் இருக்கப்படுது. இந்த ஒரு நாள் பொதுவாகவே நிறைய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகிறது. இந்த வாரமே நல்லா இருக்கும், தெரியுமா இருங்க. முழு சந்திர பலத்தில் இருப்பீங்க. பன்னெண்டு பதிமூணு அப்பா வாடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் பயங்கரமா இருக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கப்படுது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு பார்த்துக்கணும். யூரினரி இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன், லேடிஸ்க்கு ஹெல்த், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் பிரச்சனை, அதெல்லாம் இந்த மெனோபாஸ் டைம்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த வாரம் ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா லோன்லாம் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா வரும். திடீர் பண வரவு, திடீர் லோன், எல்லா விதமான சந்தோஷம். எதை நீங்க ரொம்ப முக்கியமா பார்க்குறீங்களோ அது எல்லாமே நமக்கு சாதகமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருக்கீங்க. ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பெருசா பண உதவிகள் தேடி வரும், நாடி வரும். நினைச்சது எல்லாமே சக்சஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து வெளியூர் போறது, தூரதேசம் போறது, வெளியூர் ஆனந்தபரமா சுற்றுலா போறது, தெய்வீக எண்ணங்கள் அதிகரிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஸோ எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மிக முக்கியமா திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வணங்குங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே வேண்டியதில்லை. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் என்பது. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்புல ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவுகள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகும். இடமாற்றங்கள் கொடுக்கும். வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடம்புல ஒரு சில பேருக்கு கிட்னி ஸ்டோன், அடிவயிறு பாதிப்பு, லோவர் பேக்கு, சுளுக்கு, நரம்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஸோ இந்த நாள்ல பொதுவாகவே உங்களுக்கு எந்த விஷயம் முடியாம தள்ளி போயிட்டு இருக்கோ அந்த விஷயம் உங்களுக்கு டக்குன்னு நடக்கும்.
ஆஞ்சநேயரை மட்டும் கெட்டியா புஷ்ஷா போறோம், எல்லாமே நமக்கு சக்சஸ் கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது சதவீதம் நல்லா இருக்கிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அவ்வளவுதான். சந்திரன் ராகு சேர்ந்ததுன்னா மனசை தேவையில்லாம அலைய வைக்கும், டென்ஷன் பண்ண வைக்கும், அனத்த வைக்கும், கோவப்பட வைக்கும், மற்றவங்ககிட்ட புலம்ப வைக்கும். இதெல்லாம் ஒரு ரெண்டு நாள் மட்டும், ஏழாம் தேதி எட்டாம் தேதி மட்டும். அதுவும் கிரகணத்துல மாட்டுறதுனால பொதுவாகவே கும்பத்துக்கு கொஞ்சம் ஹெல்த் எல்லாம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது, கண்டிப்பாக நல்லா இருக்கும். சுப செலவுகள் பண்ணும், வராத விஷயங்கள்லாம் இப்போ வரும். இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இரவு நேர தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மனசுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் நான் சொல்றது ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டுலாம் சூப்பரா இருக்கு. அம்மாவுடைய உடல்நிலைகள்ல மிக கவனமான அக்கறை தேவை, அதை மட்டும் பார்த்துங்க. வேற எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ஸோ பேசிக்கலா பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷமான நிலைமை தான் கும்பத்துக்கு இருக்கிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் சரி பண்ண வைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது. மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு சந்தோஷம், மனசஞ்சலம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு போகும். நல்ல எண்ணங்கள் மிக அதிகமா இருக்கும். தெய்வீக ஆற்றல் அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த டைம் பீரியட்ல மனசு ஃபுல்லா வந்து முருகப்பெருமான் மட்டும்தான் மனசுல இருப்பார். பயங்கரமான ஒரு ஆழ் சிந்தனைகள் இது எல்லாமே இந்த வாரம் சக்சஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு புதுசா வண்டி வாகனங்கள், வஸ்திரங்கள், போடுற துணிமணி, புதுசா ட்ரெஸ் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வயிறு வந்து எரிச்சல் கொடுத்துட்டு இருக்கும். சாப்பிட்ற உணவு கேஸ் ப்ராப்ளம் கொடுத்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அது ஒண்ணுதான் டிஸ்டர்பன்ஸே தவிர வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. பொதுவாகவே சனி வக்கரமா ராசி லக்னத்துல உட்கார்ந்துருக்குன்னா டென்ஷன் இருக்கும், பதட்டம் இருக்கும், படபடப்பு இருக்கும். இதுக்கு வந்து தியானம் மட்டும்தான் தீர்வு. தியானத்துல மட்டும்தான் நீங்க எந்த விஷயத்த வேணா அச்சீவ் பண்ணலாம், எந்த விஷயத்த வேணா நீங்க உணரலாம். அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும். படிப்பும் சரி, பொருளாதாரமும் சரி, நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பகுதி. சுப விரயங்கள், தூர பிரவேச பிரதாசம் போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மெயினா பெண்களுக்கு மிக அதிர்ஷ்டமான ஒரு வாரமா இருக்க அதுவும் மீனத்துல பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது எண்பது சதம் இருக்கிறது. ரங்கநாயகி அம்மாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.